அவர் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வந்திருக்க வேண்டும், வர வேண்டும். அது அதை செய்யாமல் நான் தனித்து தான் நிற்பேன் என்றால் அவர் கமல்ஹாசனின் டூ பாயிண்ட் ஜீரோவாக தான் அறியப்படுவார். இதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். பிரிவினைவாத சக்திகளா? யாரா பிரிவினைவாத சக்தி? நீ கிறிஸ்துவ மிஷினரிகளால் களமிறக்கப்பட்டிருக்கிறாய். கிறிஸ்துவர்களை கொண்ட ஒரு நிர்வாக குழுவை வைத்துக்கொண்டு உன் நிர்வாக உன்னோட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாரு? நீ யாரு? ஜோசப் விஜய். உனக்கு அடுத்தவர் இருக்கிற டேவிட் செல்வன், அவனுக்கு அடுத்தவர் இருக்கிறது மரிய செல்வன், அதுக்கு அடுத்து இருக்கிறது ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் வந்திருக்கிறது ஜான் ஆரோக்கியசாமி, இப்போ பேருக்கிறது ஒரு முன்னாள் கலெக்டர் சகாயம். எல்லாம் ரோமன் கத்தோலிக் கிறிஸ்தவர்கள். ஆதவ் அர்ஜுனாவை பக்கத்தில் வைத்துக்கொண்டு நீ ஊழலை பற்றி பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. நீ பிரிவினைவாதத்தை பற்றி, பிரிவினைவாத சக்திகளை நாங்கள் உனக்கு, நீ தாண்டா பிரிவினைவாத சக்தி. லயோலா காலேஜோட ஜெசூஸ் டாமை கையில் வச்சுக்கிட்டு உன் தாய்மாமனுங்க ரெண்டு பேரும் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு உன்னை வச்சு படம் எடுத்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறானுங்க. இது சம்பந்தமா மாரிதாஸ் தொடர்ந்து வீடியோ வெளியிட்டு இருக்காரு. நீ மானங்கட்ட பையரா? விளக்கு விளக்கம் சொல்லணும்ல இதுக்கு.